துலாம் ராசி அன்பர்களே, இன்று நாம் புதன் பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். Budhan Bhagavan அக்டோபர் 6ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 24 தேதி வரை 19 நாட்கள் துலாம் ராசியில் ராசிநாதன் சுக்கிரனுடன் இணைகிறார். புதனை கல்விகாரகன் என்றோ மாதுளகாரகன் என்று அழைப்போம். ஒருவருக்கு கல்வி எப்படி அமையும் எனில் புதன் சாதகமாக இருந்தால்தான் நல்ல கல்வி அறிவு கிடைக்கும். அவர் சாதுரியமாக பேசுகிறாரா இல்லையா என்பதை நாம் புதனை வைத்து தெரிந்து கொள்ளலாம். அடுத்து, ஒருவருக்கு புதன் பலம் பெற்றிருந்தால் கணிதத்தில் தேர்ச்சி பெற்றவராக இருப்பார், அறிவியல் துறையில் தேர்ச்சி பெற்றவராக இருப்பார், பெரிய நிபுணராக இருப்பார், கல்லூரி பேராசிரியராக இருப்பார், உயர் கல்வியில் கெட்டிக்காரராக இருப்பார். ஆகவே மனிதனுக்கு கல்விதான் முக்கியம். ஒருவருக்கு கல்வி இல்லை என்றால் மதிக்கப்பட மாட்டார். மிக பெரிய சொத்து எது? கல்விதான். துலாம் ராசி அதிபதியான சுக்கிரன் ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்வதோடு புதனுடன் சேர்வதால் லட்சுமி நாராயண யோகம் உருவாகிறது. இந்த ராஜயோகத்தின் சுப பலன்களால் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு துறையிலும் தாங்கள் முன்னேறுவீர்கள். குடும்ப உறவு மேம்படும். சகோதர சகோதரிகளிடையே இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். ஆன்மீகத்தின் மீது ஈடுபாடு அதிகரிக்கும். bakthi பெருகும். எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தால் கூட தாங்கள் கோவிலுக்கு சென்று விட்டு வந்தால் மன அமைதி கிடைக்கும். மன அமைதி மூன்று வழிகளில் கிடைக்கிறது. ஒன்று, நல்ல புத்தகங்களை, ராமாயணம், மகாபாரதம் போன்ற பகவத்கீதை போன்ற புத்தகங்களை படித்தால் மன அமைதி கிடைக்கும். கோவிலுக்கு சென்று நன்கு வழிபாடு செய்தால், தியானம் செய்தால் மன அமைதி. பிறருக்கு சேவை செய்தால் அதுவும் மன அமைதி கிடைக்கும். ஆகவே service to man is service to God. எப்பொழுதே மனிதர்களுக்கு நாம் செய்யக்கூடிய சேவையானது கடவுளுக்கு செய்யக்கூடிய சேவை போன்றது. இந்த ராஜயோகத்தின் சுப பலன்களால் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு துறையிலும் முன்னேற்றம் அடைவலாம். குடும்ப உறவு மேம்படும். சகோதர சகோதரிகளிடையே அன்பு மலரும். ஆன்மீகத்தின் மீது ஈடுபாடு அதிகரிக்கும். தெய்வ bakthi பெருகும். நல்ல நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். அவர்கள் மூலம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பல நாள் விருப்பம் நிறைவேறும். கல்வி, விளையாட்டு போன்ற துறைகளில் நல்ல வெற்றியை எதிர்பார்க்கலாம். புதனின் சேர்க்கையினால் மாணவர்கள் நன்றாக படிப்பர்.
நன்றாக படித்து பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல பெயரை வாங்கி கொடுப்பர். நிறைய பரிசு பாராட்டுகளை பெறுவார்கள். உயர்கல்விக்கு யார் வெளிநாடு செல்ல விரும்புகிறாரோ தாராளமாக சீட்டு கிடைக்கும். ஐடி, பத்திரிகை துறை, தரகு கமிஷன் ஏஜென்சி வியாபாரம் அமோகமாக நடைபெறும். ஜவுளித்துறைக்கு காரணமானவர் புதன் தான். ஆகவே வியாபாரத்தில் படு பிஸியாக இருப்பீர்கள். உங்களுடைய ஆலோசனைகள் ஏற்கப்படும். அஸ்தமத்து குருவால் தற்சமயம் துலாம் ராசினருக்கு அஸ்தமத்து குரு நடக்கிறது. அஸ்தமத்து குருவால் ஏற்பட்ட பண தடங்கல்கள், வில்லங்கங்கள் அனைத்தும் புதனுடைய பேச்சியினால் விலகும். சிலர் உயர்கல்வி சென்று வெளிநாடு படிக்கலாம். நிறைய பரிசுகள் பாராட்டுகளை பெறலாம். வெளிநாட்டில் இந்தியாவின் மதிப்பு உயரும். புதனால் நல்ல நண்பர்களின் சேர்க்கை உண்டாகும். துலாம் ராசினருக்கு இதுவரை பகைமை பாராட்டியவர்கள் தேடி வந்து உறவு கொள்வர். பத்திரிகை தொழிலில் உள்ளவர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். தற்சமயம் துலாம் ராசினருக்கு 7ஆம் இடத்தில் புதன் இருந்தால் நல்ல இளமையான மனைவி, அழகான மனைவி அமைவாள். கல்வி நன்கு படித்த அறிவாளியான மனைவி அமைவாள். தாய் மாமனுடைய பிள்ளைகளே அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிறக்கும் போது யாருக்கு புதன் சாதகமாக இருக்கிறாரோ துலாம் ராசியினருக்கு மிகுந்த நன்மை பெறுவர். அப்படி இல்லாமல் நீச்சம் பகை மறைந்திருந்தால் பெருமாள் கோயிலுக்கு சென்று விஷ்ணுவை வழிபடுங்கள். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி என்ற மந்திரத்தை 16 முறை சொல்லுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாடலை கேளுங்கள். தங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். யாருக்கு ஜாதகத்தில் ராசியில் புதன் இருக்கிறாரோ இனிமையாக பேசுவார். பிறரிடம் எப்படிப்பட்ட எதிரி கூட புதன் சம்பந்தமானவரை பார்த்தால் நட்பு பாராட்டுவர். ஆகவே துலாம் ராசினருக்கு Budhan Peayarchi நன்றாக உள்ளது. இவர்களுக்கு 100க்கு 90 மார்க் கொடுக்கலாம். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.